ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to my channel. மறக்காமல் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் சீசன் எயிட் இன்னைக்கு Saturday Sunday episode. Saturday Sunday எபிசோட்னா விஜய் சேதுபதி வருவார். ஸோ விஜய் சேதுபதி வந்து கொஞ்சம் போர் அடிக்காமல் போவோம். அப்புறம் இந்த வாரம் எபிக் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ் தர்ஷிகா தான் நினைக்கிறேன். என்னோடய கெஸிங் படி மிஸ் தர்ஷிகாவாக இருக்கலாம். ஏன்னா அவங்க தான் ஃப்ரைடே சாங்னு சாங் என்ன போட்டாங்க, காதல் பிசாசு சாங் போட்டாங்கல்ல. மேபி எனக்கு தெரிஞ்சு தர்ஷிகாவாக எவிக்ட் ஆகிறதா இருக்கலாம். அப்புறம் நேற்று எபிசோட்லாம் பயங்கரமாக போச்சு. உண்மையாக சொல்லப்போனால் அதாவது என்னமோ ஒரு படம் வருங்க, மிஸ்டர் சத்யராஜ் நடிச்சிருப்பார், மகாநடிகன். ஆமாம், மகாநடிகன் வந்து ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவார். இங்கே தான் வந்து உள்ளூர்காரங்களை செருப்பால் அடிக்கிறாங்க, வெளியூர்காரங்களை வந்து கோயில் கட்டி கும்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் ஒன்று வந்திருக்கும். அது உண்மைதான். அது சீரியஸாக சொல்ல போனால் அது உண்மைதான். மிஸ் மிஸ்ஸஸ் மஞ்சேரி என்னதான் வந்து அவங்க வந்து நடித்தாலும் கொண்டாலும் இந்த மாதிரி ரொம்ப இரிட்டேட் பண்ணாலும் அவங்க நம்ம ஊர் ஆளுங்க. உண்மையாக சொல்லப்போனால் நம்ம ஊர்லேயே இருக்கிறதுக்கு நமக்கு இடம் இல்லை, இதில் வெளியூர் வேறு. நல்லா தாராளமாக நமக்கு இடம் இருந்துச்சுன்னா வெளியூரை நம்ம ஆதரிக்கலாம். நமக்கே நமக்கு இங்கே இருக்கிறதுக்கு இடம் இல்லை. சரி ஓகே, அதெல்லாம் நமக்கு இருக்குது. அது மாதிரி மஞ்ச மிஸ் மிஸ்ஸஸ் மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அப்புறம் மிஸ்டர் ஜெஃப்ரி அவ்வளோதான், அவர் கேமு கேம் விட்டு வெளியே போயிட்டாப்புல. அப்புறம் மிஸ்டர் அருண் கேம் விட்டு வெளியே போயிட்டாப்புல. மிஸ்டர் ரஞ்சின் ஃபார்ம் ஆகிட்டாரு. மிஸ்டர் ராணுவ சொல்லியே ஆகணும், மிஸ்டர் ராணுவை பற்றி செம ஃபார்மில் இருக்காப்புல மிஸ்டர் ராணுவ. என்னன்னா இது இப்போ ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸில் சௌந்தர்யா வந்து ராணுவ வந்து இந்த மாதிரி நீ ரொம்ப ஒஸ்டா, அதே ஆட்டிடியூடோட அதே இதோட நல்லா சொன்னாப்புல ராணுவ. அப்போது எப்படி கோவம் வரும், அதே ஆட்டிடியூடோட வந்து பேசினா அப்படியே பொங்கி எழுதிட்டாங்க மிஸ் சௌந்தர்யா. பார்க்க பார்க்க ஒரே சிரிப்பு தான் வந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் ஆமாம் இங்கேருந்து வீட்டில் இருக்கும்போது யார் கூட கனெக்டில் இருப்பீங்க, வீட்டிலேருந்து வெளியே போகும்போது யார் கூட கனெக்டில் இருப்பீங்க, யார் கூட கனெக்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதில் வந்து முத்துக்குமார் பேசுனது வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மற்ற எல்லாமே வந்து blah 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 blah. நீங்கள் வாங்க ஒரு விஷயம் தீபக்கு, முத்துக்குமார், மிஸ்டர் ரஞ்சித் இவங்க தான் கொஞ்சம் தெளிவாக பேசுகிறாங்க. மற்றவங்களாம் வந்து blah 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 பிளான்ட்டு போகிறாங்க பேசுறதுல. அதுவும் மிஸ்டர் ராணுவுக்குலாம் நமக்கு பேசவே தெரியல. அவர் மட்டும் நல்லா பேசி இது பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் கேம் அடிச்சுட்டு வேறு லெவலில் கொண்டு போயிடுவாப்புல. உண்மையாக சொல்லப்போனால் ராணுவ வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக தான் கேம் விளாட்றாப்புல. பரவாயில்ல, ராணுவ பிக்கு போயிட்டாப்புல.
ஸோ மூணு நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. So that's it, thank you. எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you much.